கடன் பிரச்சனையால் ஏலத்துக்கு வந்த நடிகர் சிவாஜியின் பங்களா நடிகர் பிரபுவுக்கு மட்டுமே சொந்தமானது என நீதிமன்றத்தில் வாதம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் ஈசன் புரொடக்ஷன்ஸ் என்கின்ற நிறுவனத்தில் பங்குதாரர்களாக உள்ளனர். இந்த நிறுவனம் சார்பில் ஜெகஜால கில்லாடி என்கிற படத்தை தயாரிக்க கடன் வழங்க கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்கின்ற நிறுவனத்தை அணுகினர். பட தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடம் மூன்று கோடியே எழுபத்து நான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியுள்ளனர். இந்த கடனை ஆண்டுக்கு முப்பது சதவிகித வட்டியுடன் திருப்பிக் கொடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடன் தொகையை திருப்பிக் கொடுக்கப்படவில்லை. இதனால் ராஜ்குமாரின் தந்தையான சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட உத்தரவிடக் கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனுவில் தற்போது வரை கடன் தொகை வட்டியுடன் சேர்த்து ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய் வசூலிக்க வேண்டியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டார். இந்த நிலையில் சிவாஜி வீட்டை ஜப்தி செய்யுமாறு பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராஜ்குமார் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிவாஜி கணேசனின் அன்னை இல்லம் நடிகர் பிரபுவுக்கு சொந்தமானது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.